Hi friends, welcome back to our channel KSA Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறதுக்கே கோல்டு போலவே இருக்கக்கூடிய செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். 24 inches and 30 inches டிசைனில் அவைலபிளாக இருக்குது. அதாவது 8 பிடி 10 பிடி ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபுல் வீடியோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக அதுக்கு நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணி கொடுப்போம். அண்ட் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்குற எல்லா ஜுவல்ஸுக்குமே கண்டிப்பாக கேரண்டியுமே இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற செயின்ஸுக்குமே வந்து 6 மந்த் கேரண்டி கண்டிப்பாக வந்து இருக்குது. ஏன்னா இது எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ். பார்க்குறதுக்கும் கோல்டு மாதிரியே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இச்சிங் அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்காது. அண்ட் கலர் ஃபேட் ஆகிற இஷ்யூஸ் அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு இந்த கலர் வந்து ஃபேட் ஆகாது. அதனால தான் நம்ம வந்து 6 மாதம் கேரண்டி கொடுக்குறோம். இன்கேஸ் அந்த கேரண்டி பீரியடில் உங்களுக்கு கலர் ஃபேட் ஆச்சுனாலுமே நம்ம ஃப்ரீயாகவே வந்து ரீபாலிஷ்மே பண்ணி கொடுப்போம். கேரண்டி பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கலர் ஃபேட் ஆச்சுனாலுமே நம்ம கண்டிப்பாக ரீபாலிஷ் பண்ணி கொடுப்போம். பட் அதுக்குன்னு வந்து கொஞ்சம் சார்ஜஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் எங்ககிட்டயே வந்து ரீபாலிஷ்லாம் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் அமௌண்ட்டுமே வந்து கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. நீங்கள் வாங்குறதுக்கு ஒர்த்தான ப்ராடக்டாக தான் இருக்கும். அதனால் ஃபுல் வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கோதுமை செயின் நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு போலவே இருக்குது பாருங்கள். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறது கட்டிங் ஒர்க் வர மாதிரியான கோதுமை செயின் பார்க்குறதுக்குமே அப்படியே கோல்டு போலவே இருக்கும். நீங்களே பார்க்கலாம். கட்டிங் ஒர்க்ஸில் வர மாதிரியான இந்த கோதுமை செயின் மீடியம் திக்னஸில் உங்களுக்கு வருது. ஸோ ரொம்ப மெல்லிஸாக இருக்காது, திக்னஸ் வந்து ரொம்ப அதிகமாக இல்லாமல் மீடியம் திக்னஸில் வரக்கூடிய இந்த கோதுமை செயின் வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த ஹூக் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வளையம் கோல்டில் இருக்க மாதிரியே வந்து வளையம் மட்டும் போட்டிருக்க மாதிரி நம்ம வந்து ஹூக் போட்டுக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த வளையமுக்கு பதிலாக எஸ் ஹூக் வேணுனாலும் இல்லை டபிள்யூ ஹூக் வேணுனாலும் உங்களுக்கு எது வேணுமோ அந்த இது நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து அந்த ஹூக்கே உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த ஹூக் சொல்லி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 24 இன்ச்சஸில் இருக்கக்கூடிய கோதுமை செயின். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேம் செயின் வந்து 30 இன்ச்சஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு வந்து ப்ரைஸ் கொஞ்சம் டிஃபர் ஆகும். பட் சேம் செயின் 30 இன்ச்சஸ்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு 360 ருபீஸ்க்கே நீங்கள் 24 இன்ச்சஸில் வாங்கிக்கலாம். சேம் அதே 360 ருபீஸ்க்கு இந்த ஒரு லிங்க் பேட்டர்ன் செயினுமே நம்மக்கிட்ட இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். மீடியம் திக்னஸில் தான் இதுவுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இதுவுமே வந்து இருக்கும். நீங்களே பார்க்கலாம். கோல்டு போலவே இருக்கும் இந்த செயினுமே. 24 இன்ச்சஸ் லென்த்தில், அதாவது 8 படி இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு இந்த செயினுமே வந்துடும். கண்டிப்பாக உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இச்சிங் அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து இருக்காது. அண்ட் கேரண்டியுமே உங்களுக்கு 6 மந்த் இருக்குது. பார்க்குறதுக்குமே கோல்டு போலவே இருக்கும். ஸோ இவ்வளோ அட்வான்டேஜோட உங்களுக்கு இந்த செயினோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 360 ருபீஸ் மட்டும்தான். வேணும்னு நினைக்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து அடிக்கடி நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்குறது இந்த ஒரு பாக்ஸ் செயின். ஸோ இதுவுமே வந்து நம்ம இந்த தடவை ரீஸ்டாக் பண்ணியாச்சு. எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பாக்ஸ் செயினுமே உங்களுக்கு இதுவுமே பார்க்குறதுக்கு கோல்டு போலவே இருக்கும். ஜஸ்ட்டு 399 ருபீஸ்க்கு இந்த பாக்ஸ் செயின் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதெல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக டெய்லி வரைக்கும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த இஷ்யூஸுமே இருக்காது. அண்ட் கலருமே அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு ஃபேட் ஆகாது. ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். 6 மந்த் கேரண்டியோடையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த வளையம் வச்சு தான் வரும், கோல்டில் இருக்க போலவே. இல்லை உங்களுக்கு வந்து ஹூக் வந்து எஸ் ஹூக் டபிள்யூ ஹூக் வேணுனாலும் நீங்கள் தாராளமாக அதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது மென்ஷன் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு 399 ருபீஸ்க்கே நீங்கள் வந்து இந்த ஒரு செயினை நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பாக்ஸ் செயின்லேயே இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு சேம் டிசைன் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த மாதிரியே இருக்கும். பட் எக்ஸ்ட்ரா வந்து மேலே இந்த மாதிரி பாக்ஸும் சேர்ந்து உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ டிசைன் உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ப்ரீமியம் குவாலிட்டியில் இந்த செயினுமே இருக்கும். ஸோ நீங்கள் நம்மக்கிட்ட வாங்குகிற எல்லா ஜுவல்ஸுமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நம்ம மேக் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். அண்ட் உங்களுக்கு வந்து கேரண்டியோடையுமே நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஜஸ்ட்டு வந்து 499 ருபீஸ்க்கு இந்த செயின் வந்து நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். வேணும்னு நினைக்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு வந்து 499 ருபீஸ் மட்டும்தான். 24 இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு 6 மந்த் கேரண்டியோடவே வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாதிரியான ஒரு நியூ டிசைன் செயின். இந்த ஒரு செயின் டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 420 ருபீஸ்க்கே நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு இந்த செயின் வரும். நல்லாவே வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், உங்களுக்கு பிரேக் ஆகாத. அண்ட் ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம வந்து இந்த செயினுமே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ப்ரீமியமாக இருக்கும். நீங்களே பார்க்கலாம். இந்த டிசைன் ஒரு நியூ டிசைன் டைப்பில் கோல்டு செயின் போலவே உங்களுக்கு வந்துடும். கட்டிங் ஒர்க்ஸில் இருக்க மாதிரியான ஒரு செயின் இது. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 420 ருபீஸ். 24 இன்ச்சஸ் லென்த்தில் நீங்கள் இந்த செயின் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரெகுலராக ரீஸ்டாக் பண்ணுற இந்த கொடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து 420 ருபீஸ்க்கே நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். வேணும்னு நினைக்கிறவங்க இதுவுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு மீடியம் திக்னஸில் இருக்க மாதிரியான கொடி. ரொம்ப மொத்தமும் இல்லாமல் ரொம்ப மெலிசும் இல்லாமல் மீடியம் திக்னஸில் இருக்க மாதிரியான கொடி இது. ஸோ இதுவுமே உங்களுக்கு எந்த மாதிரி ஹூக் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஹூக் நம்ம போட்டு உங்களுக்கு பேக் பண்ணிடுவோம். எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் இருக்கக்கூடிய இந்த கொடியோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு 420 ருபீஸ், ஃப்ரீ டெலிவரி. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு பாக்ஸ் செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக ஸ்கொயர் டைப்பில் பாக்ஸ் வர மாதிரியான இந்த ஒரு செயின் இது. இதுவுமே நல்லா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக ப்ரீமியமாக இருக்க மாதிரியான செயின். இதுவுமே நீங்கள் சிம்பிளாக செயின் மட்டும் கூட வியர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். 24 இன்ச்சஸ் லென்த்தெல்லாம். இதுவுமே உங்களுக்கு டெய்லி ஒர்க்கு கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 6 மந்த் கேரண்டியோட உங்களுக்கு வந்துடும். கோல்டு போலவே இருக்கும் இந்த செயினுமே. ஜஸ்ட்டு 400 ருபீஸ்க்கே நீங்கள் இந்த செயினை வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வித் 6 மந்த் கேரண்டியோட. வேணும்னு நினைக்கிறவங்க இதுவுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு முறுக்கு கொடி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முறுக்கு கொடி வந்து இப்போ எல்லா பக்கமுமே ஹாட் செல்லிங்காக இருக்க ஒரு செயின் இது. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து இப்போல்லாம் வந்து ரொம்பவே அதிகமாகிடுச்சு. நீங்களே பார்க்கலாம். ஒரு மீடியம் திக்னஸ் இருக்கக்கூடிய இந்த முறுக்கு கொடியோட ப்ரைஸ் 560 ருபீஸ். ஸோ இது ப்ரைஸ் வந்து எல்லா பக்கமுமே இன்க்ரீஸ் ஆகி தான் இருக்குது இப்போ ரீசெண்டாக. அதனால தான் வந்து நம்மளுமே வந்து இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. இதுவே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 560 ருபீஸ் ஃப்ரீ டெலிவரிக்கே நம்மக்கிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். இதே நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா இதை விட கண்டிப்பாக உங்களுக்கு 150 ருபீஸ் ஆச்சு இன்க்ரீஸாக வரும். பட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம குறைச்சி தான் உங்களுக்காக எப்போவுமே நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி தான் இந்த தடவையுமே 560 ருபீஸ்க்கு இந்த கொடி வந்து நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் நீங்கள் இந்த கொடியை நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். கோல்டு போலவே இருக்கும். அண்ட் கேரண்டி கண்டிப்பாக உங்களுக்கு 6 மந்த் இருக்குது. லைஃப் வந்து உங்களுக்கு 6 மந்த்துக்கு மேலே 1 இயருக்கு மேலே கூட உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து ஹீட் வாட்டர், பர்ஃப்யூம் இதெல்லாம் மட்டும் படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு லாங் லைஃப் கண்டிப்பாக இந்த செயின்ஸ் எல்லாமே வரும். அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில் பார்க்குறதுக்கும் வந்து கோல்டு மாதிரியே இருக்கும். அண்ட் இது வந்து எட்ஜில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு வந்து கோல்டன் வளையம் வர மாதிரியான ஒரு செயின் இது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் நல்லா வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய முறுக்கு கொடி இது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு நியூ டிசைனில் ஹார்ட் பேட்டர்ன் செயின் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்களே பார்க்கலாம். ஒரு நியூவான ஹார்ட் பேட்டர்ன் செயின் டிசைன் இது. நல்லா ஃப்ளெக்சிபிள் ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு நான் இந்த வளையம் ஹூக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் போட்டிருக்கேன், டபிள்யூ ஹூக் போல். ஸோ நீங்கள் வந்து எஸ் பேட்டர்ன் வேணும்னாலும் எஸ் ஹூக் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை வளையம் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இதில் ஆல்ரெடி இப்போ போட்டிருக்கேன் இந்த டபிள்யூ ஹூக்னாலும் நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 550 ருபீஸ் ஃப்ரீ டெலிவரியிலே நீங்கள் இந்த ஒரு நியூ டிசைனில் இருக்கக்கூடிய ஹார்ட் பேட்டர்ன் செயினுமே நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு பட்டை செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ண ஒரு டிசைன் இது. ஸோ இந்த டிசைனுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இந்த பட்டு செயினுமே வந்துடும். நீங்கள் வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். பட் இது கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாதிரி தான் இருக்கும். லைக் முறுக்கு செயின் மாதிரி நிறையா செயின்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நீங்கள் வியர் பண்ண பண்ண தான் அந்த செயின்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகும். அதே டைப் செயின் தான் இந்த செயினுமே. அண்ட் ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்மளே மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்க செயின் இது. 6 மந்த் கேரண்டி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து டெய்லி ஒர்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இச்சிங் அந்த மாதிரிலாம் எந்த இஷ்யூஸும் இருக்காது. உங்கள் அமௌண்ட்டுமே வந்து வேஸ்ட் ஆகாது. அண்ட் கலர் வந்து இன்கேஸ் ஃபேட் ஆச்சு அப்படின்னாலும் நம்மளே ஃப்ரீயாகவே வந்து ரீபாலிஷ் பண்ணி கொடுப்போம். பட் அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு கண்டிப்பாக கலர் வந்து ஃபேட் ஆகாது. ஒன்ஸ் நீங்கள் வாங்கி பாருங்கள். இதுவுமே ஜஸ்ட்டு உங்களுக்கு 450 ருபீஸ்க்கே நீங்கள் நம்மக்கிட்ட இந்த செயினுமே வந்து வாங்கிக்கலாம். அண்ட் இது வந்து டாலருக்குமே நீங்கள் போட்டுக்கலாம். இந்த செயின் பார்க்குறதுக்கு டாலருக்குள்ளே போடும்போது ரொம்பவே வந்து அழகாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஃபியூ டிசைன்ஸ் தான் இருக்க போகுது. எல்லாமே வந்து 30 இன்ச்சஸ் டிசைன்ஸு. 30 இன்ச்சஸில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு லோட்டஸ் பேட்டர்ன் செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லோட்டஸ் பேட்டர்னில் எப்போவுமே நம்ம மீடியம் திக்னஸ் தான் எடுத்துகிட்டு வருவோம். இந்த தடவை வந்து இந்த நார்மல் திக்னஸ்மே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு மீடியம், நம்ம ரெகுலராக ரீஸ்டாக் பண்ணுறது. இது வந்து உங்களுக்கு நார்மல். இப்போ வந்து நம்ம ரீசெண்டாக நம்ம இந்த நார்மலுமே வந்து உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டுமே வந்து ஒரே ப்ரைஸ் தான். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த திக்னஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ரெகுலராக ரீஸ்டாக் பண்ணுற நார்மல், அதாவது மீடியம் திக்னஸ். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இந்த லோட்டஸ் செயின் வந்து வந்துடும். இது வந்து நம்மளோட ஹார்ட் செல்லிங், நம்ம எப்போவுமே ரீஸ்டாக் பண்ணுறது. ஜஸ்ட்டு வந்து 510 ருபீஸ்க்கு நீங்கள் இந்த செயினை வாங்கிக்கலாம். 30 இன்ச்சஸ் லென்த் இது, அதாவது 10 படி செயின் இது. சேம் இதே செயின்லேயே உங்களுக்கு இதே டிசைன்லேயே உங்களுக்கு நார்மல் திக்னஸில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் டெய்லி ஒர்க் யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். கோல்டு செயின் போலவே உங்களுக்கு இருக்குது பாருங்கள். இந்த செயினுமே ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இருக்கும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் உங்களுக்கு இருக்கும். குட்டியாக டாலரில் வச்சுருக்கீங்கன்னா இந்த செயினோட அந்த டாலர்லாம் அட்டாச் பண்ணி போடும்போது நீங்கள் டெய்லி வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த செயினை. அதனால தான் இந்த செயினுமே இந்த தடவை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுவுமே உங்களுக்கு 510 ருபீஸ் தான், 510 ரூபா. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தா மீடியம் திக்னஸ் வேணும்னாலும் அதையுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட லென்த்துமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 30 இன்ச்சஸ் லென்த் அப்படின்னா எவ்வளோ இருக்குன்னு ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ 30 இன்ச்சஸ் லென்த் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். ஸோ லென்த் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. 30 இன்ச்சஸ் லென்த்னா எவ்வளோ இருக்கும், 24 இன்ச்சஸ் லென்த்னா எவ்வளோ இருக்கும், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுகிட்டே உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செயினுமே நம்ம 30 இன்ச்சஸில் இப்போ ரீஸ்டாக் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது 30 இன்ச்சஸ் மட்டும் தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. 24 இன்ச்சஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இல்லை. ஏன்னா 24 இன்ச்சஸ் இது ரொம்ப ரொம்ப ஹாட் செல்லிங். ஆல்ரெடி ப்ரீ புக்கிங்கே வந்து இது அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ரீ புக்கிங் பண்ணவங்களுக்கு இன்னும் நம்ம செயின்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணல. ஸோ சீக்கிரமாக இந்த செயின் வந்து 24 இன்ச்சஸ்லேயுமே நம்ம ரீஸ்டாக் பண்ணிடுவோம். வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுட்டு அவைலபிளாக இருக்கும்போது நீங்கள் ஆர்டருமே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸில் இப்போ வந்து இது அவைலபிளாக இருக்குது 480 ருபீஸ்க்கு. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 30 இன்ச்சஸ் லென்த்தில் மீடியம் திக்னஸ் உங்களுக்கு இது ரொம்ப மெல்லிஸாக இருக்காது. மீடியம் திக்னஸில் 480 ருபீஸ்க்கே நீங்கள் இந்த செயினை வந்து வாங்கிக்கலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது நம்மளோட இந்த பட்டை செயின் தான், ஹார்ட் பேட்டர்ன் டிசைன். இது வந்து 30 இன்ச்சஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 24 இன்ச்சஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் டாலர்ஸ்க்கு செலக்ட் பண்ணுறது இந்த செயின் தான். இதுவுமே வந்து இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு 6 மந்த் கேரண்டியோட இந்த செயின் வந்து வந்துடும். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு லாங் லைஃப் வரும். வேணும்னு நினைக்கிறவங்க இதுவுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் டாலரோட நீங்கள் அது நல்ல பெரிய டாலரோடலாம் நீங்கள் இந்த செயின் வாங்கி வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஜஸ்ட்டு 550 ருபீஸ் தான் இந்த செயின். வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதே செயின் வந்து 24 இன்ச்சஸ்மே சேம் டிசைன் அவைலபிளாக இருக்குது. அது வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் கம்மியாக வரும், 450 ருபீஸ் வரும். 30 இன்ச்சஸ்னால் 550 ருபீஸ் வரும். இது வேணுமா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.